நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெயின் ரோடுக்கு பக்கமாகவே பஸ் ரூட்டுங்க. சேர் ஆட்டோ பார்த்தீங்கன்னா எனி டைம் இருக்குது. பஸ் பார்த்தீங்கன்னா எனி டைம் பஸ் வசதி இருக்குதுங்க. பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னு இடங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்திலே இடங்க. வீடுகள் நிறையா இருக்கிற இடம். உடனடியாக நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம பொன்னம்மாப்பேட்டை கேட்டுங்க. பொன்னம்மாப்பேட்டை கேட்லேருந்து வீராணம் போகிற ரோடுங்க. மொதல் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா புத்து மாரியம்மன் கோவில் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஜெயம் ஹாஸ்பிட்டல். ஜெயம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியேங்க பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டு. மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா 850 சதுரடி நிலங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 22 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 22 அடி ரோடு வசதி இருக்குது. 850 சதுரடி நிலங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு விற்பனைக்குங்க. பஸ் வசதி இருக்கிற இடங்க. சேர் ஆட்டோ எனி டைம் இருக்குதுங்க. பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வீராணம் போகிற ரோடில் ஜெயம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க. நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.